Hi, TN41 vlogs. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன டேட்டாவோ அது சம்மந்தமான ஒரு விழிப்புணர்வும் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கோசரம் நம்ம சேனலில் இது போடலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் போடுறேன். இப்போ வந்து 2023 டேட்டா படி ஆன்லைன் மூலம் ஏமாற்றப்படக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகுது. 2023, 24, 25 அந்த டேட்டாவின் அடிப்படையில் தான் நம்ம இப்போ இதை பற்றி பேச போகிறோம். இப்போ என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2023ல் 561 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் நடந்தது. 561 பேர்த்தில் 408 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், மீதி 153 பேர் வந்து வட மாநிலத்தை மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள். 2024 டேட்டாவை எடுத்துட்டீங்க அப்படின்னா 890 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த 890 பேர்த்தில் கிட்டத்தட்ட 708 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், 182 பேர் வந்து நம்ம மற்ற மாநிலங்களை சேர்ந்தவங்க. 2025 ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த டேட்டா வந்திருக்கு. ஆகஸ்ட் 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 903 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. 643 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், 260 பேர் மற்ற மாநிலங்களை சேர்ந்தவர்கள். இப்போ நான் எதுக்காக இந்த டேட்டா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறவன், ஆன்லைனில் ஏமாற்றணும்னு வரவன் எல்லாருமே வந்து உங்கள் கார்டு மேலே இருக்கிற 16 நம்பர் சொல்லுங்கோ அப்படின்லாம் வந்து உங்களை வந்து சொல்லிட்டு இருக்க மாட்டான். எந்த இடத்துல எப்படி தப்பிக்கணுங்கிறத நம்ம தான் அதுக்கு தகுந்த மாதிரி அலர்ட்டாக இருக்கணும். எந்த ஒரு லிங்கையும் ப்ரெஸ் பண்ணாதீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பாதீங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு பேராசைப்பட்டு நம்ம மக்கள் போய் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது. ஆன்லைன் மூலம் ஏமாத்துறவங்களுடைய எண்ணிக்கை மிகவும் அதிகமாகிட்டே இருக்குது. கொஞ்சம் விழிப்புடன் இருக்கணும். மக்கள் அனைவரும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி. TN41 vlogs.